ஓம் அங்கயற்கண்ணம்மையே போற்றி.
மீனாட்சியம்மை பிள்ளைத் தமிழ், செங்கீரைப் பருவம், பாடல் நான்கு.
மங்குல் படு கந்தரச் சுந்தரக் கடவுட்கு மழ கதிர்க் கற்றை சுற்றும் வாழ் நயனம் மூன்றும் குளிர்ந்து அமுத கலை தலை மடுப்ப கடைக்கண் நோக்கும். பொங்கும் மதர் நோக்கில் பிறந்த ஆனந்த புதுப் புணரி நீத்தம் ஐயன் புந்தித் தடத்தினை நிரப்ப வழி அடியர்பால் போக சாகரம் அடுப்ப. அம் கண் ஞடையாலத்து வித்து இன்றி வித்திய அனைத்து உயிர்களும் தளிர்ப்ப. அருள் மடை திறந்து கடை வெள்ளம் பெருக்கெடுத்து அலை எறிந்து உகள உகளும். செம் கயல் கிடக்கும் கரும் கண் பசும் தோகை செங்கீரை ஆடி அருளே. தென்னர்க்கும் அம் பொன்மலை மன்னர்க்கும் ஒரு செல்வி செங்கீரை ஆடி அருளே.
பொழிப்புரை. இருண்ட கழுத்தையுடைய சோமசுந்தரக் கடவுளின், பிரகாசமான இளங்கதிர் சூழும் ஒளியுருவமான கண்கள் மூன்றும், மற்றும் அவரது ஜடாமுடியில் இருக்கும் இளம் நிலவும் அன்னை மீது குளிர்ந்த பிரகாசமான ஒளியைக் கொட்டுகின்றன. அன்னை அங்கயற்கண்ணியம்மை கடைக்கண்ணால் பார்க்கின்ற. மிகுந்த அழகினையுடைய இரக்கமுள்ள பார்வை அவரது இதயத்தை மகிழ்ச்சியடையச் செய்து, நம் தலைவனது உள்ள குளத்தை நிரப்புகிறது. அதைக் கண்ட அன்னை வழி வந்த தொண்டர்கள் கடல் போன்ற பக்தியின் மகிழ்ச்சியில் மூழ்கிவிடுகிறார்கள். தாயே! அங்கயற்கண்ணி, அழகான பரந்த உலகில் விதையில்லாமல் விதைத்த மற்றும் அனைத்து உயிரினங்களுக்கும், அருளாகிய மடையைத் திறந்து வெள்ளம் பெருகி அலை மோதி புரளும்படி, அவற்றை நீங்கள் செழிக்க வைக்கிறீர்கள். தாயே! செம்மையான கயல் மீன் போன்ற பெரிய கண்களையுடைய பச்சை மயில் போன்றவளே! உங்கள் தலையை உயர்த்தி, தவழ்ந்து வந்து, மழலை மொழி பேசி, உங்கள் அருளை எங்களுக்கு வழங்குங்கள். தெற்கு தேசத்தின் பாண்டிய மன்னருக்கும், கம்பீரமான தங்க இமயமலையின் ராஜாவான சிவனுக்கும் நீங்கள் விலை மதிப்பற்றவர்கள். தாயே! அங்கயற்கண்ணி, செங்கீரை ஆடியருள்க.
Meaning, bright rays from the dark-necked god of Soma Sundarar's third eye, and the cool, glowing rays of the young moon on his Jatamudi shed bright light on goddess Angayarkanni. The compassionate glance of the goddess.
And the merciful sight of the most beautiful goddess makes his heart rejoice, filling the mind of our leader. Her devotees who worshipped her were always immersed in the ocean like joy of devotion. O Goddess Angayarkanni, you are compassionate to all creatures that have sown without seeds in the beautiful, wide world that is a part of you, and you make them flourish. Your beautiful eyes bestow grace, as a flood that rolls and flows for your devotees. O Goddess Angayarkanni, you are a lovely peacock with dark eyes. Lift up your head, crawl, and grant us your grace. You are precious to the Pandian king of the southern land, and Shiva, the king of the majestic golden Himalayas. Lift up your head, crawl, and grant us your grace.